தடியா, இந்த வருஷம் பாரு, இந்த உரிய நான் அடிச்சு காட்டுறேன்.
உன்னால கொசுவே அடிக்க முடியாது, நீ உரி அடிக்க போறியா? போட்டா
பட்ட பாரு தடி மாடு, இப்ப பாரு. பாவிகளா நிறுத்துங்கடா, பாவிகளா நிறுத்துங்கடா. தண்ணி அடிக்காதீங்கடா, ஜலதோஷம் பிடிச்சுக்கண்டா.
அண்ணன் ஜெயிச்சாரு, அண்ணன் ஜெயிச்சாரு. டேய் மண்ணாங்கட்டி, நீ என்ன இருக்கியே, அடிச்சியா?
நான் கூட அடிச்சிருப்பேன்டா. இன்னைக்கு பார்த்து இந்த கையில சுளுக்கு.
சந்தோஷமா மாலையை தம்பிக்கு போடுங்க ஐயா.
வேலு தம்பி, உரி அடிச்சதுக்கு மட்டும்தான் மாலை போடணும்னு நினைச்சேன், இப்ப உதைச்சதுக்கு சேர்த்தே போடுறேன்.
அண்ணே, இனிமே இந்த வட்டாரத்தில் எதிர்த்து அடிக்க ஆளே கிடையாது. அண்ணே
ஏ சரக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரமா?
சரக்கா அப்படின்னா என்னங்க?
விக்கிறது சாராயம், இதுல கேள்வி வேறையாக்கும். உள்ள கொண்டு போய் வை.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, நான் ஊருக்கு புதுசு, அணைக்கரைப்பட்டி தேடிட்டு வந்தேன்.
அணக்கரைப்பட்டி தான் இது. போ போ, உள்ள வச்சுட்டு காசு வாங்கிட்டு போ.
வாடா, யாரா உன்னை அடிச்சது?
அடிச்சாங்க
ராஸ்கல் படுவா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, இவன் வேண்டாம்.
இவன் இல்லையா? யாரா அவன் வரவன்?
அட்ரா நன்னா அடி அடிச்சுட்டு சுத்தமா எழுதுவேன். அட்ரஸ் லெட்டர் வந்துட்டேன்.
சார்,
இது வைத்தியர் வீடு இல்லப்பா.
நான் உங்களை பார்க்க தான் சார் வந்தேன்.
என்னையா அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட நான் எங்க போவேன்?
அது இல்ல சார், என் பேர் ராமகிருஷ்ணன்.
அடடே, அந்த ராமகிருஷ்ணன் நீதானா? உள்ளார வாப்பா, வா. என்னது இது? முகத்துல ஒரு இடம் விடாம முத்திர முத்திர மாதிரி இருக்கே. உன்னுடைய முக அமைப்பே இப்படித்தானா?
ம், இந்த ஊர் எல்லையில சின்ன தகராறு சார்.
இந்த ஊர் எல்லை இல்லையா? அப்ப நம்ம வேலுச்சாமி தான் வச்சிருப்பான்.
அது யார் சார் அந்த வேலுசாமி?
இந்த ஊர்ல யாருக்காவது மூஞ்சி முகர வீங்குறது, முதுகு தோல் உரியறதுன்னா அதுக்கு காரணமே இந்த வேலுச்சாமி தான்.
அப்படியா?
ம், இந்த ஊருக்கு உத கொடுக்கிற வள்ளலே அவன் தான். சரி சரி, ஏ காசி, அம்பி அழைச்சிட்டு போய் நம்ம பழைய வாத்தியாரத்துல விட்டுட்டு வா போ. ம்.
அவ்வளவுதான், அடிச்சாச்சு.
அண்ணன் சீட்டுக்கு வச்சுனா தப்பாட்ட ஆடுறான்.
ஏண்டா திருட்டாட்டம் ஆடுற?
இல்ல இல்ல
கேக்கா, இந்த அநியாயத்தை கேட்டியா? ரேஷன் வாங்கிட்டு வாயா நம்சால வம்படியா சீட்டு விளையாட கூப்பிட்டது இல்லாம அம்புட்டு பணத்தையும் புடுங்கிட்டு இப்படி அடிச்சு அமிச்சிருக்காரு உன் தம்பி. இது நல்லா இருக்கா? இத கேட்க ஆளே இல்லையா?
என்னடி என்ன நடந்தது? நடந்தது சொல்ல
சொல்லி தொலையா. வாய என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
அதான் நீ ஏன் சொல்றியடி?
நீயும் சொல்லேப்பா.
அது வந்து வந்து
காமாட்சி கொஞ்சம் தண்ணி குடு.
ஏயா திரு திருன்னு முழிக்கிற? சொல்லி தொலைய.
வந்து ஒண்ணும் இல்ல மதனே, அண்ணன் நானும் சும்மா விளையாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தோமா, அண்ணனுக்கு கோபம் வந்துச்சுதா, லேசா ஒரு தட்டு தட்டுச்சுதா, வலிக்கல, அத பலமா அடிச்சதா நினைச்சுக்கிட்டு இவ வேற அடிக்கிறான் மதனி.
அட பாவி, அட பாவி, நீ அடி வாங்கினா என்ன, உத வாங்கினா என்ன? நான் ரேஷனுக்கு கொடுத்த காசை முதல்ல இங்க வச்சுப்புட்டு ஊர்ல இன்னும் ரெண்டு பையன் கிட்ட போய் மொத்து வாங்கிட்டு வா.
சரி விடுடி, உனக்கு எவ்வளவு தரணும்னு சொல்லு, நான் தரேன். கூட பிறந்த கடனுக்கு இதையும் கட்டி எழுதுறேன்.
வணக்கம் ஐயா, உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
போயிட்டு வரியா? போ போ.
இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
மண்ணாங்கட்டி என்ன சொல்றது?
காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
ஐயோ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
டேய், நம்ம ஊருக்கு யாரோ புதுசா போஸ்ட்மேன் வந்திருக்காங்கடா.
ஏய், நம்ம ஊருக்கு புதுசா ஒரு போஸ்ட்மேன் வந்திருக்காராண்டி.
அதுக்கு ஏன்பா இப்படி கத்துற? எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி மகராசனா இரு.
என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு, உனக்கு காது கேட்காதா? மகராசனா இரு.
அப்பா, நான் போயிட்டு வர்றேங்க. பெல்ல பிரேக் பெல்ல. ஐயோ ஐயோ, ஓரமாக ஓரமாக. அம்மா, அப்பா, ஐயோ. ஏமா ஓரம்போ ஓரமோன்னு கத்துனானே, காது கேட்கல?
ஏயா கண்ணு தெரியல? பொம்பளைங்க வரமே பாத்து வரக்கூடாது.
எனக்கு தெரியுதுமா, என் சைக்கிளுக்கு தெரியலையே. பெல்லு அடிக்கல, பிரேக்கும் பிடிக்கல.
ஏடி அடிக்கடி பட்டுடுச்சா? பானையை வேற உடைச்சிட்டியே.
எனக்கு ஒண்ணு ஆளுக்கா, பானை போனா போகுதுக்கா. உங்களுக்கு ஒண்ணும் அடிப்படலையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல, இந்த சைக்கிளை தான் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும் போல இருக்கு.
என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீட்டாட்டத்துல ஜெயிச்சும் கையில செல்லாத நோட்டு.
டபுள் ஸ்ட்ராங் அண்ணனை கொடு, ரெண்டு வடை வாங்கிக்கிறேனா? டேய்,
உனக்கு டீ வாங்கி கொடுக்கறதே தண்டம், இதுல வடை வேறயா? டீய குடுறா.
டக்குன்னு கொடுத்துற.
இருடா, இந்தாப்பா மூணு டீ போக மீதிய குடு. மண்ணாங்கட்டி செல்ல வேற குடு. செல்லாதா? என்னடா இது, இழிச்சவன் என்ன முழிச்சுக்கிட்டான். எவையா சொன்னா செல்லாதுன்னு? நல்ல நோட்டு தாயா. இது வேணாயா, வேற நோட்டு கொடு. என்னடா இது, புடிவாதம் பிடிக்கிறான். மூணு டீய வேற குடிச்சாச்சு, இப்ப என்னடா பண்றது? இந்த அம்மா கிங் கிங்.
என்னையா?
வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா, நீ வந்திருக்கிறிய புதுசா?
அதே கேள்விதான் ஐயா. காயக்கல்பம் சாப்பிட்டு இப்ப குமரி ஆயிட்ட.
மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட.
யோ, எதுக்கியா கூப்பிட்ட?
இந்த வீணை என்ன வேலை?
வீணையா?
சும்மா கிடடா, எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத. அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கிங் கிங் துந்தனா என்ன வேலை?
அவருக்கு நீ ஒரு படி மேல. என்ன வாங்க போறியா?
என்ன பார்த்தா வாங்குறவ மாதிரி தெரியலையா?
தெரியலையே.
ஆமா, அந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா?
ஓ, வாசிக்குமே.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா?
சும்மா இருடா. பாகவதர் காலத்துல இருந்து நகர மாட்டிய. அடி வாடி ஏன் கப்ப கிழங்க,
யோ, யார பார்த்து பாடுற?
அந்த பாட்டை வாசின்னு.
அப்ப சரி. ஏய் தென்னை மரம், அத கொஞ்சம் இறக்கு. இத கேளு.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு ஒண்ணு கூட.
ம், இந்தா.
தடியா கேளு. என்னடா வாசிக்க மாட்டேங்குது?
இது வாசிக்காதுடா, அந்த பொண்ணுகிட்ட இருக்குத, அதுக்குள்ளாரதான் அந்த பாட்டு இருக்குது. ஏமாந்துராதுரா.
ஆமா, அத குடு.
ஏய், எல்லாம் ஒண்ணுதான். இந்தா.
ஐயா அறந்து போச்சு, வேற குடு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? வேறயா? நான் கொடுக்கும்போது நல்லா தானே இருந்துச்சு. அறுத்தது ஓன் தப்பு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ வேற கொடுக்க மாட்டேன்.
ம்,
சரி சரி, உங்ககிட்ட எதுக்கு வம்பு? இந்தா மீதிய கொடு.
யோ, இந்த நோட்டு செல்லாது, வேற நோட்டு கொடு.
செல்லாதா? எவன் சொன்னது? நல்ல நோட்டு தானே.
அப்ப நீயே வச்சுக்க, எனக்கு வேற நோட்டு கொடு.
வேற இல்லையே,
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றது? வேற நாளைக்கு வரையா? வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கற.
நாளைக்கா? ஒன்ன நம்பியா? உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும்.
உன் கோபம் என்னென்ன பண்ணும்? மரியாதையா காசு கீழவை, இல்லன்னா நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
ஏய் மண்ணாகட்டி, என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லைன்னு, இந்த நோட்டு செல்லாதான்.
வேற கொடுக்கறது
இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவனா?
எங்க அந்த நோட்டு கொடு.
எங்கடா அந்த நோட்டை வாங்கின?
அது வந்தண்ண வந்து நீங்க தான் சீட்டு இடத்துல கொடுத்தீங்க.
சொல்ல உடைச்சிருவேன். இந்தாம்மா வாங்கிக்க, செல்லலன்னா நாளைக்கு வா குடுக்கறேன்.
வாயா பிரபு, தர்ம பிரபு, நாளைக்கு வந்து வாங்கிக்கணுமா? என் காசு இப்ப வேணும், அவ்வளவுதான்.
பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
இதோ பாரு, உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. குறுக்கால பேச நீ யாரு? இந்த ஆளு வாங்குச்சு, இந்த ஆளுக்கு எனக்கு தான் பேச்சு. நீ என்ன பேசுற?
என் பொண்ணு ஜாகிரதையா பேசு. எங்க அண்ணன் யாருன்னு நினைச்ச?
யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்கில்ல, அப்புறம் என்னையா பேச்சு? நான் என்ன பிச்சையா கேக்குறேன்?
ஏய் ஏய், நீ ரொம்ப பேசுற, பொம்பளை ஆச்சான்னு பாக்குற.
நானும் உன்னை பொம்பளை ஆச்சேன்னு தான் பாக்குறேன்.
ஆல்ரெடி பொம்பளை.
அண்ணா விட்டுருண்ணே, வேணாம் அண்ணே.
டேய், ஒரு ரூபா குடுறா, நாளைக்கு குடுக்கறேன்.
இந்த அண்ணே இந்தாமா.
குடுறா அவ கையில.
ம், அட குடியா.
எந்தாமா
இஸ்கு மீசா ஒரு கேடு.
போடி, எல்லாம் உன்னால மானத்தை வாங்குறிய.
பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும்.
டும் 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 டும்
புனை மறவாதிருக்க வேண்டும்.
டும் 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 டும்.
ஏய், நான் இங்க சாமி கும்பிடுறப்ப யார் கலாட்டா பண்ணது?
நான் மட்டும் தான் பண்ணல, அவங்க எல்லாம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
அப்படியா? அப்போ நீ ரொம்ப நல்ல பொண்ணு.
டேய் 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 டேய், நல்லா குட்டையை கலக்கிற எருமமான் மாதிரி எரிச்சு போடா.
அண்ணே அண்ணே குளிச்சது போதும், போகலாம் அண்ணே. பசிக்குது அண்ணே, காலம் வந்து ஒண்ணும் சாப்பிடல.
கர்மம் தீனி தீனி டீ கடையில போய் நில்லு, வரேன் போ.
மறக்காம வந்துருங்க அண்ணே.
ஆ சரி போட.
ஏய், இந்தம்மா போட. ஆம்பளை குளிக்கிறது கண்ணுக்கு தெரியல?
யோ போலன்னா கழுத்தை சீவிடுவியா? சதான் போயா.
மேல வந்த நடக்கிறதே வேற.
இஸ்கு
அடி கழுத, உன்னை என்ன பண்ற?
ம் ஏய்
போடி.
ஐயா,
ம், இப்படி தாண்டா செய்யணும்.
என்னால முடியல என்ன, காலு இடுப்புலாம் பயங்கரமா வலிக்குது.
இந்த வயசுல பஸ்கே எடுக்க முடியலன்னா அப்புறம் எப்படிடா? டேய், முதல்ல அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போயிடும். போடானா ஒழுங்கா போடுறா, இடுப்பு வளையுதா பாரு, ராஸ்கல் பாடுவா. டேய், வயிறு என்னமோ பண்ணுது, இப்ப வந்துடுறேன். ஒழுங்கா வர வரைக்கும் பஸ்கி போடணும், இல்ல போடு ராஸ்கல்.